ஐயோ, மாமியார் கிழவி இன்னும் கண்ணு முழிக்காமலா இருக்காவோ? ஒருவேளை எங்க மாமியார் உண்மையிலேயே சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டாவளோ? சொர்க்கத்துல இருக்கப்பட்ட எங்க மாமனார் டார்ச்சர் பண்றதுக்கு எங்க மாமியார் கிளம்பிட்டாவோன்னு நினைக்கேன். அது அவங்க புருஷன் பொண்டாட்டி பாடு, நமக்கு என்னத்துக்கு? போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இங்க ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிட்டு வந்தோம். கிழவி கண்ணு முழிக்காமலாம் கிடக்காவோ? என்ன செய்ய ஒண்ணுமே புரிய மாட்டேக்க. நமக்கு தான் நேரம் சரியில்லையா, இல்லன்னா எங்க மாமியாருக்கு தான் நேரம் சரியில்லையா? ஏதோ ஒண்ணு, ஆனா ஆக மொத்தம் சரியில்லைன்னு மட்டும் புரியுது.
Doctor, doctor.
ஆஹா, இது என்ன ஹாஸ்பிட்டலுக்குள்ள போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்க. ஒருவேளை நமக்கு பக்கத்து ரூம்ல அட்மிட் பண்ணி வச்சிருக்கோம்ல, ஒரு மருமகளும் பொண்டாட்டியும் வீட்டுல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காவோ, அதை தாங்க முடியாம 2 நாள் இங்க ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கேன்னு இருக்காவல்ல, அவங்கள பத்தி தெரிஞ்சுதான் அங்க வந்திருக்காங்களோ என்னவோ தெரியலையே.
டாக்டர்.
மேடம், அது வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அது அவங்களா தான் வந்து 2 நாள் ரெஸ்ட் எடுக்கேன்னு வந்து அட்மிட் ஆனாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது.
டாக்டர், நீங்களே டாக்டரா இருந்துகிட்டு இப்படி தன்னால எதையோ நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்கீங்க.
என்னது, நான் புலம்பிக்கிட்டு இருக்கேனா?
ஆமா டாக்டர், நானே இப்பதான் வந்தேன். நீங்க என்னத்தலாமா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அப்படின்னா நாம தான் எதுவும் தெரியாம வாய் உளறிட்டு கிடக்கமோ?
டாக்டர், இந்த பாட்டியம்மா நெஞ்சு வலின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. கொஞ்சம் என்னன்னு பாருங்களேன்.
சரிங்க மேடம்.
டாக்டர் சார், இவங்க தான் என்னோட மாமியார். என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க டாக்டர்.
மேடம், நீங்க வந்து அந்த பக்கத்து ரூமு சுசீலா மேடத்தோட புருஷன், அவங்க மகனோட பொண்டாட்டிக்கு சொந்தக்காரங்க தானே?
என்னது, பொண்டாட்டியோட புருஷனோட மகனா?
மேடம், அந்த சாருக்கு கூட தலையில அடிபட்டு இருந்துச்சுல, அப்ப நீங்க கூட வந்து பாத்தீங்கல்ல?
ஆமா டாக்டர், அவங்களும் என்னோட சொந்தக்காரங்க தான்.
ஓஹோ, அப்ப குடும்பத்தோட ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ஆமா டாக்டர், நீங்க தான் ஃபேமிலி டாக்டராச்சே, அதனால தான் நாங்க ஃபேமிலியோட வந்திருக்கோம்.
டாக்டர், பேசிக்கிட்டு இருக்கதை நிப்பாட்டிக்கிட்டு இந்த பாட்டி அம்மாவை கொஞ்சம் செக் பண்ணுங்க.
சரிங்க மேடம், நீங்க 2 பேரும் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க. நான் அந்த பாட்டியை செக் பண்ணிக்கிட்டு என்ன ஏதுன்னு சொல்லுதேன்.
டாக்டர், ஊர்ல சொந்தக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி அனுப்பணுமா, இல்லனா இங்கேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணணுமான்னு நீங்க தான் டாக்டர் பார்த்து சொல்லணும்.
சரிங்கம்மா, நீங்க கவலையே படாதீங்க. என்ன முடிவு ஏது முடிவுன்னு இன்னும் 5 நிமிஷத்துல சொல்லிடுவேன். நீங்க கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க.
சரிங்க டாக்டர். ஐயோ, என்ன ஆக போகுதோ? எங்க மாமியார வீட்டுக்கு கூட்டிட்டு போகணுமா இல்லடா இங்கேயே வச்சிருக்கணுமான்னு ஒண்ணும் புரிய மாட்டேக்க. எல்லாம் என் தலையெழுத்து. வீடு, போலீஸ் ஸ்டேஷனு, ஆஸ்பத்திரிக்குன்னு ஒவ்வொரு இடமா அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன்.
லேப்டாப் லேப்டாப் கரெக்டா தான் இருக்கு. பாட்டிய பார்த்தா கொரட்டா விடாம நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்க மாதிரிலாம் இருக்கு. நெஞ்சு வலின்னு இந்த பாட்டி சொன்னாங்களாம். மயங்கி விழுந்துட்டாவோன்னு இந்த போலீஸ் மேடம் சொல்லிட்டு போனாங்க. ஆனா கையில பார்த்தா லப்டப்பு லப்புடப்புன்னு நல்லாதான் ஹார்ட் பீட்டு இருக்கு. பாட்டி வேற நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா பாட்டிக்கு என்னவா இருக்கும்? A plus B the whole square is equal to A square plus B square. அப்புறம் பிளஸ் வருமா, is equal to வருமா?
ஏதாவது ஒண்ணு வரட்டும். நெஞ்சுவலி பிளஸ் பாட்டியினுடைய மயக்கம் is equal to.
ஆஸ்பத்திரி மாதிரி இருக்கு. இது ஆஸ்பத்திரியே தான். டாக்டர் வேற அங்க உட்கார்ந்திருக்காருல. டாக்டர் தம்பி, ஏன் சொட்ட மாட்டே டாக்டர் தம்பி?
யார் என்னை அழைத்தது?
நான் தான் போ, நான் தான் உன்னை கூப்பிட்டேன்.
ஆஹா, ட்ரீட்மெண்ட் பண்ணாமலேயே பாட்டி கண்ணு முழிச்சிட்டாவளா? அப்படின்னா இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பில்ல போட்டுற வேண்டியதான்.
டாக்டர் தம்பி, இது ஆஸ்பத்திரி தானே?
என்ன பாட்டி இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டிய? என்ன பார்த்தா உங்களுக்கு டாக்டர் மாதிரி தெரியலையா?
அந்த சந்தேகத்துல தான் இது ஆஸ்பத்திரியான்னு கேட்டேன் போ.
பாட்டி, நான் டாக்டர் தான். கழுத்துல ஸ்டெதஸ்கோப் எல்லாம் போட்டிருக்கோம்ல, உங்களுக்கு கண்ணு தெரியலையா?
சரிப்பா சரிப்போ, ஆவேசப்படாத. அப்புறம் உனக்கும் ஹார்ட் அட்டாக் வந்துற போகுது. எப்பாடா, ஆஸ்பத்திரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு இப்ப நிம்மதியா இருக்கு.
என்ன பாட்டி சொல்லுதியா? ஆஸ்பத்திரிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க நிம்மதியா இருக்கேளா? ஆமா, உங்க கூட போலீஸ் மேடமும் அப்புறம் உங்க மருமகளும் வந்தாங்க. நீங்க கண்ணு முழிச்சு பாத்துட்டேல்ல, முதல்ல அவங்கள கூப்பிடுதேன், அப்பதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க.
டாக்டர் தம்பி, அப்படியெல்லாம் பண்ணிடாதப்பா, அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடாத.
என்ன பாட்டியா இப்படி சொல்லுதியா? உங்க மருமக எங்க மாமியாருக்கு நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு என்ன வருத்தப்பட்டுட்டு போனாவ தெரியுமா?
என் மருமக வருத்தப்பட்டா என்ன, அவ கண்ணீரை விட்டு கதறினா எனக்கு என்ன?
என்ன பாட்டியோ, இந்த காலத்துல இப்படி ஒரு மருமக உங்களுக்கு வந்து வச்சிருக்கா, சந்தோஷப்படாம இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்குதிய.
பாரு டாக்டர் தம்பி, நீ இப்ப வெளிய போய் போலீஸ் கிட்டயும் என் மருமக கிட்டயும் நான் கண்ணு முழிச்ச விஷயத்தை சொன்னேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் திரும்பவும் மயங்கி விழுந்துருவேன்.
என்னது, திரும்பியும் மயங்கி விழுந்துருவேளா?
ஆமா, நெஞ்சு வலிக்குன்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் மயங்கி விழுந்துருவேன்.
என்ன பாட்டி இப்படி பேசுதிய?
என் மவ வீட்டுல அங்க மாமியார் மாமனார் பிரச்சனை, அந்த ஒரு பிரச்சனைக்காக என்னையும் ஜெயில தூக்கி போட்டுருவேன்னு சொன்னாவோ. இந்த வயசான காலத்துல நான் ஜெயில போய் கிடந்துகிட்டு கம்பி என்ன முடியுமா? அங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் நான் இப்படி ஒரு நாடகத்தை போட்டு இங்க வந்து படுத்திருக்கேன். இன்னும் ஒரு 2-3 நாள் நான் இங்கதான் இருப்பேன்.
பாட்டியோ, நீங்க நல்லா தானே இருக்கியோ, அப்புறம் என்னத்துக்கு ஆஸ்பத்திரியில இருக்கணும்னு சொல்லுதிய? உங்க வீட்டுக்கு போக வேண்டியதானே?
இங்க பாருங்க டாக்டர் தம்பி, நீர் டாக்டர்னு சொல்லுதிய, அதை நான் நம்புதம்ல. அதே மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலி, மயக்கம், அதையும் நீங்களும் மத்த எல்லாரும் நம்பித்தான் ஆகணும்.
ஓஹோ, அந்த சுசீலா அம்மாவோட மாப்பிள்ள 2 நாளா பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம இங்க வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப இந்த பாட்டியம்மா என்னடான்னா வேற எந்த பிரச்சனையிலையும் மாட்டிடக்கூடாதுன்னு இங்க வந்து ரெஸ்ட் எடுக்க வந்திருக்காவோ. ஆக மொத்தம் எல்லாரும் பிளான் பண்ணி தான் இங்க ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்காவோ. சரி, எந்த பிளான் பண்ணுனா எனக்கு என்ன, நான் பில்லு போடத போட்ட இதுல தீருவேன். சரி பாட்டியோ, ரெஸ்ட் எடுங்க.
சரி டாக்டர் தம்பி, நான் ரெஸ்ட் எடுத்து கொஞ்ச நேரம் தூங்குவேன். ஒரு நர்ஸ் பிள்ளைய மட்டும் அனுப்பி வைங்க, ஏதாவது தேவைன்னா அந்த பிள்ளை கிட்ட சொல்லி அனுப்புதேன், சரியா?
சரி பாட்டியோ, ஒரு நர்ஸ் பிள்ளைய மட்டும் அனுப்பி வைக்கேன். என்ன இது ஒரே குழப்பமா இருக்கு. கடைசியில பார்த்தா நான் டாக்டராங்கிறது எனக்கே டவுட்டால இருக்கு.
என் மகளை வெளியே விடுங்கன்னு சொன்னா என்னையும் சேர்த்துல ஜெயில போடுவாங்களா? யாருக்கிட்ட? ஹலோ பொண்ணு தாயி, நான் சொன்னதெல்லாம் கேட்டுச்சுல? ஆமா, சீக்கிரமா கிளம்பி வா. என்ன சரி போன வைக்கேன். சிந்தனை செய் மனமே, அடுத்தது என்ன பண்ணணும்னு சிந்தனை செய் மனமே. ஆத்தாடி பரிமளா, உன்னை இந்த நிலைமையிலயா நான் பார்க்கணும்? நாம ரெண்டு பேரும் எவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தா இப்ப உன் நிலைமைய பார்க்கறதுக்கு எனக்கு மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா? பொண்ணு தாயி வந்துட்டியா? ஆமா பரிமளா, உன்னை பார்க்கணும்னு ஓடாடி வந்துட்டேனே. நெஞ்சு வலியில கிடக்கப்பட்ட நீ கடைசி ஆசையா என் கையால சாப்பிடணும்னு சொன்னியே. மகா மருமகாடி எல்லாரும் இருந்தோம் கடைசி நேரத்துல உன் தோழிய தானே நீ கூப்பிட்டிருக்க. என் மேல நீ என்ன பாசம் வச்சிருக்க பரிமளா? அடி பொண்ணு தாயி, வாய மூடு, சும்மா அழுதுட்டு நிக்காத. எப்படி பரிமளா நான் அழாம இருக்க? நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி இல்ல. உன் வீட்டு வாசல்லையாவது என் வீட்டு வாசல்லையாவது நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்துகிட்டு ஊர்ல உள்ள எல்லா கதையும் பத்தி பேசுவோமே. உன் மருமகளை பத்தி நீ என்கிட்ட குறை சொல்லுவ, அதே மாதிரி என் மருமகளை பத்தி உன்கிட்ட குறை சொல்லுவேன். பக்கத்து வீட்டுல எல்லாரையும் பத்தி நம்ம பேசுவோமே. நீ ஒரேடியா போய் சேர்ந்துட்டேனா நான் அப்புறம் யாருக்கிட்ட உட்கார்ந்து கதை பேசுவேன்? ஒண்ணு கவலைப்படாத பொண்ணு தாயி, ஆவியா வந்து உன் பக்கத்துல உட்கார்ந்துக்கிடுவேன். நம்ம ரெண்டு பேரும் கதையெல்லாம் பேசலாம், சரியா? என்னது, ஆவியா வந்து என் பக்கத்துல உட்கார்ந்து கதை பேசுவியா? என்ன வந்த வேலையை விட்டுக்கிட்டு அது இதுன்னு பாடு பேசிக்கிட்டு இருக்க? சீக்கிரம் எடு, வேலையை ஆரம்பிக்கண்டுமா. என்னென்னலாமோ பேசுதால பாவம் நெஞ்சு வலிக்காரி, அவ இஷ்டத்துக்கு கடைசி காலத்துல பேசிட்டு போட்டும். ஆனாலும் என் மனசு சங்கடம் தாங்க முடியலையே. பரிமளத்துக்கு இந்த ஒரு நிலைமையா? இந்த பரிமளா, நீ கேட்ட வெள மீன் குழம்பு பொரிச்ச மீனும் இந்த சாப்பிடு. சீக்கிரமா கொண்டா, அதுக்கு தானே காத்து கிடக்கேன். அப்பா, மீன் குழம்பு வாசனையே வாசனைதான். என்ன ருசி, என்ன ருசி. உன் கடைசி நேரத்துல என் கையால சாப்பிடணும்னு உனக்கு எப்படி பரிமளம் தோணுச்சு? என் மவ ஜெயில கிடக்கா, என் மருமக கிட்ட நானே நடிச்சிட்டு கிடக்கேன். அவகிட்டவே சொல்ல முடியுமா எனக்கு மீன் குழம்பு வச்சு மீனை பொரிச்சு கொண்டுட்டு வான்னு? என்ன பரிமளம் சொல்லுத, நீ நடிச்சிட்டு இருக்கியா? ஆமா, எனக்கு தான் நடிப்பு கை வந்த கலையாச்சே.
யாத்தாடி என்ன நடிப்பு எங்க மாமியாருக்கு.
பரிமளம் பாட்டி. ஆஹா, எம்மாடி, சாந்தி சாந்தி. நான் சாந்தி இல்ல, அவளோட அக்கா ஆனந்தி. ஆனந்தமா இருக்கப்பட்ட ஆனந்தி மேடம். எம்மா, நான் ஒரேடியா போய் சேரப்பட்டவள்லாமா? கடைசி நேரத்துல வாய்க்கு ருசியா ரெண்டு உருண்டை மீன் குழம்பு சோறு திங்கலாம்னு தாமா என் ஃப்ரெண்டு கிட்ட கொண்டுட்டு வர சொன்னேன்.
ஏத்தே, உங்க நடிப்பு எங்க கிட்ட செல்லாது. நாங்க ரெண்டு பேரும் நீங்க பொண்ணு தாய் பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம்.
ஐயோ, ரெண்டு பேரும் நாங்க பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டாவளா? ஐயோ, இனிமே எந்த நடிப்பா நடிக்க? டாக்டர்
மேடம் சொல்லுங்க, இனி அடுத்தது வேற ஏதாவது பேஷண்ட கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
டாக்டர், அங்க பாருங்க அந்த பாட்டிய நெஞ்சு வலிய சொல்லிக்கிட்டே நடிச்சிருக்காங்க இவ்வளவு நேரமா. நீங்க செக் பண்ணும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல அவங்க சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு.
அப்புறம் எதுக்கு எங்ககிட்ட சொல்லல?
ஆஹா, அந்த பாட்டி நம்மளையும் மாட்டி விட்டுட்டாங்களே. மேடம், அவங்க நல்லா தான் இருக்காங்கன்னு உங்ககிட்ட சொல்ல வந்தேன். வெளியே வந்து பார்த்தா உங்களையும் காணோம், இந்த பாட்டியோட மருமகளையும் காணோம்.
மேடம், நம்ம ரெண்டு பேரும் பக்கத்து கடையில போய் டீ குடிக்க போயிட்டோம்ல. அந்த நேரத்துல தான் டாக்டர் நம்ம கிட்ட வந்து சொல்ல வந்திருப்பாரு.
அதே நாங்க டீ குடிக்க போயிட்டா அப்படியே ஒரே போயிடுவோமா? நாங்க வந்ததுக்கு அப்புறமா எங்ககிட்ட கூப்பிட்டு சொல்லிருக்கலாம்ல.
மேடம், இப்பதானே வந்திருக்கீங்க, இப்பமே உங்ககிட்ட சொல்லிருந்தேன். இந்த பாட்டிக்கு ஒண்ணும் இல்ல, அவங்க நல்ல ஆரோக்கியத்தோட இருக்காங்க.
என்ன பாட்டியா, உங்களையும் உங்க மக கூட ஜெயில தூக்கி போட்டுருவோம்னு சொல்லிக்கிட்டு வேணுக்கும்னே நெஞ்சு வலி வந்த மாதிரி நடிச்சிருக்கியோ, அப்படிதானே? ஐயோ, இந்த ஆனந்தி பிள்ளை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாளே. வயசானவங்களா சேர்ந்து உங்களுக்கு மரியாதை கொடுத்து இருந்தேன், ஆனா நீங்க என்னையே ஏமாத்திட்டீல்ல. இருங்க, எங்க பெரிய மேடத்தை கூப்பிடுவேன், அவங்க வந்தாதான் நீங்க சரிப்பட்டு வருவீங்க. ஏன் பரிமளம், என்னடி நடக்கீங்க? என் கடைசி நேரத்துல உன் கையால தான் சாப்பிடணும்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வர சொன்னியே. இங்க என்னடானா போலீஸ் எல்லாம் வந்து உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காவோ? அதெல்லாம் ஒண்ணு இல்ல. வயசானவ பத்தியா, எனக்கு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிரக்கூடாதுன்னு போலீஸ் எல்லாம் பாதுகாப்புக்கு போட்டிருக்காவோ. ஆமா ஆமா, நீங்க அப்படிதானே பேசுவீங்க. அம்மை மகளும் என்ன ஆகான்னு நடிப்பு நடிச்சு எங்களையே முட்டாளாக்கிட்டியோ. இருங்க பாட்டியோ, உங்களுக்காக ஸ்பெஷலா ஒருத்தங்க வருவாங்க, அவங்க உங்களை நல்லபடியா பாத்துக்கிடுவாங்க.
என்ன மேடம், எங்க மாமியாருக்காக ஸ்பெஷலா ஒருத்தங்க வர போறாங்களா? யாரு மேடம் அவங்க?
ஆமா, உங்க மாமியாரு நல்லா நடிப்பு நடிச்சு என்னையும் என் தங்கச்சியும் ஏமாத்திட்டாவல்ல. இப்ப பாருங்க, ஒரு பெரிய மேடம் வருவாங்க, அவங்க வந்து உங்க மாமியார நல்லா கவனிச்சுக்கிடுவாங்க.
யாத்தாடி, எத்தனை பேருமா இப்படி கிளம்பிருக்கியோ? வீட்டுல பொண்டாட்டி பிரச்சனை பண்ணுதாடி இங்க ஆஸ்பத்திரியில வந்து கிடந்தா ஆஸ்பத்திரியிலையும் என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டக்காவல.
மஞ்சுளா மேடம் இங்க வாங்க, இங்க இருக்காங்க. மஞ்சுளாவா? யாரது? யாரை ஏமாத்தினாலும் என்ன ஏமாத்த முடியாது பரிமளம். அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை. அமைதியா இருக்க மாட்டியா? என்ன சத்தம் இங்க? எங்க அம்மாவை நான் பார்க்கணும், என்ன வெளியே விடுங்க. வாயை மூடிட்டு பேசாம இருன்னு சொல்லுதாம்ல. போராடுவேன் போராடுவேன், வெளியே போய் எங்க அம்மாவை பார்க்கும் வரை போராடுவேன்.
உங்க அம்மாவை பார்க்க நீ ஒண்ணு வெளியே போகணும்னு போராடாண்டா. உங்க அம்மாவையே கூட்டிட்டு வந்தாச்சு.
எம்மா, மஞ்சுளா மேடம் இங்க வாங்க, இங்க இருக்காங்க. மஞ்சுளாவா? யாரது? யாரை ஏமாத்தினாலும் என்ன ஏமாத்த முடியாது பரிமளம். மஞ்சுளா மேடம், அதே நான் தான். ஊரை ஏமாத்தலாம், உலகத்தை ஏமாத்தலாம், இந்த மஞ்சுளாவை யாரும் ஏமாத்தினதா சரித்திரமே இல்ல. அம்மை மகளுமா சேர்ந்து எல்லாரையும் போட்டு பாடா படுத்தி எடுத்துக்கிட்டு நல்ல நெஞ்சு வலிக்குன்னு நடிப்பு நடிச்சுக்கிட்டு இங்க ஆஸ்பத்திரியில உட்கார்ந்துகிட்டு மீன் கறி சோறு தின்னுகிட்டு இருக்கீங்களா? பரிமளம், அப்ப நீ உடம்பு சரியில்லைன்னு இவ்வளவு நேரமா நடிக்க வேண்டி செஞ்சா என்ன? பொண்ணு தாயி, நீயும் கூட்டு களவாணி தானே? அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கா. மஞ்சுளா மேடம், மஞ்சுளா மேடம், எனக்கு எதுவுமே தெரியாது. நானும் பரிமளமும் பக்கத்து வீட்டுக்காரங்கம்மா எனக்கு போன பண்ணி இப்படி நான் ஆஸ்பத்திரியில உடம்பு சரியில்லாம கிடக்கு, கடைசி நேரத்துல உன் கையால சாப்பிடணும்னு ஆசையோட சொன்னா மேடம். அதனால தான் எங்க வீட்டுல வச்சிருந்த குழம்பையும் இந்த பொரிச்ச மீனையும் எடுத்துட்டு வந்தேன் பாத்துக்கிடுங்க. எனக்கு வேற ஒண்ணுமே தெரியாது மேடம். அவ இப்படி உடம்பு சரியில்லாம நடிக்கான்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். இனிமேல இந்த பரிமளா போன் பண்ணா கூட நான் எடுக்கவே மாட்டேன். போதும் போதும் உங்க நடிப்பெல்லாம். ஒரு ஓரமா போய் நில்லுங்க. இவங்க விஷயத்துல இனிமேல் நீங்க தலையிட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் நீங்களும் சேர்ந்து கம்பி எண்ண வேண்டியிருக்கும். இல்ல மேடம், இந்த பரிமளா எனக்கு யாருன்னே தெரியாது. ஏடி பொண்ணு தாயி, இப்படி என்ன விட்டு கொடுத்துட்டியே? நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நம்ம ரெண்டு பேரும் எல்லார் வீட்டு கதையும் பேசுவோம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். இப்படி திடீர்னு என்ன கலட்டி விட்டுட்டியே. போட்டியங்க, ஏதோ வயசான காலத்துல கியாக்கியன்னு சாப்பாடை கொண்டுட்டு வந்தா நீ எல்லாம் நடிப்பை நடிச்சுக்கிட்டு கடைசியில என்ன போலீஸ்ல மாட்டி விட்டுருவ போலுக்க. ஏத்தாடி, இனி உன் சங்கத்தமே எனக்கு தேவையில்லம்மா. உனக்கு சோத்த கொண்டு வந்து கொடுத்ததும் போதும், போலீஸ் கிட்ட ஏச்சி வாங்கினதும் போதும். இப்படி எல்லாம் சொல்லாத பொண்ணு தாயி, நாம ரெண்டு பேரும் எவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகி இருக்கோம். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இன்னையோட கட்டு. நான் உண்டு என் வீடு உண்டுன்னு நான் பாட்டுக்கு இருந்துற போறேம்மா. இந்த விஷயம் மட்டும் என் மருமகளுக்கு தெரிஞ்சு வச்சுக்க, அவ்வளவுதான், குடிக்க தண்ணி தர மாட்டா. என் மடி Chinnaponnu, நாங்க வந்த விஷயத்த என் மருமக கிட்ட சொல்லிடாதம்மா, உனக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
அதெல்லாம் நீங்க நடந்துக்கிறத பொறுத்து.
கடவுளே கடவுளே, இன்னைக்கு யாரு கண்ண முழிச்சேன்னு தெரியல, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே. என்ன பரிமளா, கிளம்பலாமா? மஞ்சளா மேடம், என் மருமக அங்க தானே நிக்கா, நான் அவ கூடயே என் வீட்டுக்கு போயிருவேன். நீங்க வந்து உங்க வண்டியில வச்சு என்ன கூட்டிட்டு போய் விடணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல மேடம். உங்களை நான் எந்த கஷ்டமும் படுத்த மாட்டேன். நான் என் மருமக கூடயே வீட்டுக்கு போய்க்கிடுவேன். ஓஹோ, உங்க வீட்டுக்கு வண்டியில ஏத்தி கொண்டு போய் விடணுங்கிற நினைப்பு வேற உங்களுக்கு இருக்கா? நான் கிளம்பலாமான்னு கேட்டது உங்க வீட்டுக்கு இல்ல, அப்புறம் நான் கிளம்பலாமான்னு கேட்டது போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஐயோ, மறுபடியும் முதல்ல இருந்தா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு தானே ஹார்ட் அட்டாக்னு ஒரு நாடகத்தை போட்டோம். இப்ப திரும்பி அங்கேயே கிளம்பலாமான்னு கேட்காவல இந்த மஞ்சுளா மேடம். கட்டில விட்டே கீழே இறங்கி வாங்க போலாம். நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன். ஆமா, அப்படியே பச்சை புள்ளன்னு நினைப்பு, வரமாட்டேன் வரமாட்டேன்னு அடம் பிடிக்க. பரிமளா, மரியாதையா வந்துருங்க. நான் வர மாட்டேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர மாட்டேன். இங்க பாரு பரிமளா, உன் நடிப்பெல்லாம் வேற எவகிட்டயாவது வச்சுக்க. சின்ன பிள்ளை மாதிரி கண்ணீரை விட்டு கதறது, அடம் பிடிக்கிறது, ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிக்கிறது, இந்த நடிப்பு சோழி எல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. மரியாதையா கீழே இறங்கி என் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா. எடி பரிமளா, என்னமோ உன் நடிப்புக்கு ஆஸ்கார் அவார்டு கிடைக்க மாதிரி இல்ல இந்த நடிப்பு நடிச்சிட்டு கிடக்க. அம்மா இம்மாவளும் கிடந்து என்ன வருது வந்தாவோ என்கிட்டயும்ல சொல்லி தருவா. உன் மருமக கிட்ட வேலையை வாங்கி அவளை சும்மா இருக்க விடாத, யார் வீட்லயும் போய் பாடு பேச விடாத, அப்படி இப்படின்னு இவ பேச்ச கேட்டுக்கிட்டு நான் என் மருமகளை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தோம்னா அவ்வளவுதான், எனக்கு குடிக்கிறதுக்கு ஒரு வாய் தண்ணி கூட கிடைச்சிருக்காது இன்னைக்கு. அப்புறம் என்ன, இவ கூட சேர்ந்து நானும் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து 1 2 3 4ன்னு கம்பி எண்ணி இருப்பேன். நல்ல வேலைமா உன் பேச்ச நான் கேட்கல. பரிமளா, கீழே இறங்கி வா. நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன். மஞ்சுளா மேடம், நீ கால்ல விழுந்து கேட்டாலும் நான் வர மாட்டேன். என்னது, நான் உன் கால்ல விழுந்து கேட்கணும்?
ஆமா, என் காலை பிடிச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வான்னு தானே என்ன கூப்பிடுவியே? இப்ப பாருடி, இவ கால்ல விழுந்து நான் கேட்கணாமே. எனக்கு காலை பிடிச்சு இழுக்குதியே? ஆமா, வாயால வான்னு கூப்பிட்டா நீ வர மாட்டேங்க. அதான் காலை பிடிச்சு தர தரான்னு இழுத்துட்டு போலாம்னு இருக்கு. யாத்தாடி மஞ்சுளா மேடம், நானே வாரேன். அப்படி வா வலிக்கு. ஆனந்தி, இவங்களை கூட்டிட்டு வாங்க. ஓகே மேடம், வாங்க போலாம். என்னமோ என்ன கல்யாண வீட்டுக்கு கூப்பிட்டு போற மாதிரிலாம் கூப்பிடுதா? இங்க பாருங்க பாட்டி, வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமா, வயசுக்கு மரியாதை கொடுத்து தானே ஆகணும். இங்க பாருங்க, நீங்க வயசானவங்களாச்சே இருந்தா உங்களை நான் அடிக்காம இருக்கேன். என்னால முடியலன்னு தான் மஞ்சுளா மேடத்தையே வர சொன்னேன். ஓஹோ, அப்படின்னா மஞ்சுளாவுக்கு என்ன ரெட்ட கொம்பா முளைச்சிருக்கு? கைய விடுடி. திமிரு பிடிச்சவள உன்னையெல்லாம். மேடம், மஞ்சுளா மேடம் கைய விடுங்க. வாட்டி என்ன நடிப்பு போட்டியா? உங்களுக்கெல்லாம் மஞ்சுளா மேடம் தான் சரி. எங்ககிட்ட இவ்வளவு திமிரா பேசப்பட்டவா குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட எப்படி எல்லாம் பேசுவா? மகளையும் இப்படிதானே பழக்கி வச்சிருப்பாவோ? மேடம், மேடம் கைய விடுங்க மேடம். வந்துரு மரியாதையா, இல்லன்னா ரோடு வழியா தர தரன்னு இழுத்துட்டு போயிரும் பாத்துக்க. மருமகளே என்ன காப்பாத்து.
இப்பதான் மருமக ஒருத்தி இருக்கேன்னு தெரியுதோ? காப்பாத்ததுக்கு மட்டும் மருமக வரணும்.
என் மடி Chinnaponnu, என் மருமக கிட்ட மட்டும் சொல்லிடாதம்மா. நீ ரொம்ப நல்லவ மக்கா. உன்னை பத்தி நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்க மாமியார பத்தியும் இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் பாத்துக்க.
புரிஞ்சுக்கிட்டே இல்ல, சீக்கிரமா கூட எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க. இல்லன்னா எங்க மாமியார் திரும்பி வந்து உங்களை அடி அடின்னு அடிச்சு இதே கட்டில படுக்க போட்டுருவாவோ.
ஏத்தாடி வேண்டாம்மா, உன் மாமியார் சங்காத்தமே இனி எனக்கு தேவையே இல்ல. என் தங்கமான மருமக என்ன நல்லபடியா பாத்துக்கிடுதாம்மா, இனிமேலும் பாத்துக்கிடுவா.
மாமியார ஒரு நாள் அடங்க மாட்டியோ.
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை. அமைதியா இருக்க மாட்டியா? என்ன சத்தம் இங்க? எங்க அம்மாவை நான் பார்க்கணும், என்ன வெளிய விடுங்க. வாயை மூடிட்டு பேசாம இருன்னு சொல்லுதாம்ல. போராடுவேன் போராடுவேன், வெளியே போய் எங்க அம்மாவை பார்க்கும் வரை போராடுவேன்.
உங்க அம்மாவை பார்க்க நீ ஒண்ணு வெளிய போகணும்னு போராடாண்டா. உங்க அம்மாவையே கூட்டிட்டு வந்தாச்சு.
எம்மா ஏடி நான் தான் மக்கா.
சாந்தி, பரிமளத்தை இந்த ஜெயில தூக்கி போடு.
மஞ்சுளா மேடம் வேண்டாம். என்னது, எங்க அம்மாவையும் ஜெயில்ல தூக்கி போட போறேளா? ஏய், வாயை மூடிட்டு பேசாம இருன்னு சொன்னோம்ல. இனியும் பேசிக்கிட்டே இருந்தா வாயிலே குத்திரும் பாத்துக்க. எம்மா, ஏம்மா, என்னம்மா ஆச்சு? எம்மா, என்னம்மா ஆச்சு? நீ செத்து போயிட்ட, சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டேன்னு நினைச்சேன். அட படுபாவி, நீயே என்ன கொன்னு போடுவ போலக்க. அப்படி இல்லம்மா, நீ தான் அப்படியே மயங்கி விழுந்துட்டியே, அதான் ஒரேடியா போயிட்டியோன்னு நினைச்சேன்.
அம்மை மாவளோ நல்ல நடிப்பு இல்ல, அந்த நடிப்புக்கு பரிசு தான் இந்த ஜெயிலு. சாந்தி, சீக்கிரமா இவங்களை உள்ள தூக்கி போடு.
எஸ் மேடம், உள்ள போங்க. என்ன மேடம், எங்க அம்மா என்ன தப்பு பண்ணினாவோ அவங்களுக்கு ஜெயில்ல போட்டிருக்குதியே. ஏய் மேனகா, உன்னை பேச கூடாதுன்னு சொல்லிருக்கம்ல. அது எப்படி நீங்க என்ன பேச கூடாதுன்னு சொல்லலாம்? நான் மஞ்சுளா மேடத்துக்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு, ஓவரா வாய் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, முட்டிக்கு முட்டி தள்ளி தோலை உரிச்சு தொங்க விட்டுறோம் பாத்துக்க. ஆனா இவ்வளவு நாள் நான் வேலை பார்த்ததுல உங்களை மாதிரி ஒரு அம்மை மவளையும் நான் பார்த்ததே இல்லம்மா.
சரி, இது வரைக்கும் பார்த்தது இல்ல, இப்ப பாத்துக்கிடுங்க.
மேடம் என்ன அடிக்கிறீங்க?
திமிரு திமிரு ஊர்பட்ட திமிரு. மாமனார் தலையில உலக்க வச்சு அடிச்சு மண்டைய உடைச்சுக்கிட்டு பேச்சாட்டி பேசுத. உன்னையெல்லாம் வெளியே விட்டாதனட்டி, இங்கேயே கெட.
மஞ்சுளா மேடம் என்னையாச்சும் வெளியே விடுங்க.
உங்க மகளுக்கு கன்னத்துல உளுந்தாட்டி உங்களுக்கும் உழாதுன்னு என்ன நிச்சயம்? அடி வெளுத்து எடுத்துறோம் பாத்துக்க. வாயை மூடிட்டு பேசாம இருங்க. உங்க மகளுக்கு தான் கணக்கு பாடமே வராது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியல்ல, ஜெயிலுக்குள்ள உட்காந்துக்கிட்டு கம்பிய 1 2 3 4ன்னு எண்ணி எண்ணி உங்க மகளுக்கு கணக்கு பாடத்தை சொல்லி கொடுங்க. சாந்திய பத்தி என்னட்டி சொன்ன? என்ன வெளியே விடுங்க மேடம், உங்களுக்கு அரை கிலோ பூந்தி வாங்கி தரேன்னா. வாயை தட்டி எடுத்து வாயில பல்லெல்லாம் உருத்து உன் கையில தந்துரும் பாத்துக்க. பேச்ச பாறான். உங்களுக்கு எல்லாம் மரியாதைன்னா என்னன்னே தெரியாதட்டி. ச்சே, உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே எனக்கு அசிங்கம்.
சாந்தி மேடம், ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்களா. எதுக்கு இங்க இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கா? இல்ல மேடம், வெளிய வர்றதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா சொல்லுங்களா. நீ வாயை மூடிட்டு பேசாம இருந்தாலே மேடம் உன்னை சாயங்காலம் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. எம்மா, அன்னையர் தினத்துக்கு உன் கால்ல உளுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைச்சம்மா. கடைசியில என் நிலைமைய பாத்தியா? வாய மூடிடி. அன்னையர் தினத்துக்கு என் கால்ல உளுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைச்சாளாம். அடி பாவி, கடைசியில என்ன எங்க கொண்டு வந்து விட்டுருக்க பாத்தியா? ஆட்டத்தை நிப்பாட்டிடி, ரொம்ப நடிக்காத. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கும் தெரியும். ஆமா ஆமா, நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். நல்ல அம்மா நல்ல மகா. வாழ்க்கையே அலை போலே. நாங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்குள்ளே. நீ வாய மூடாம இப்படி பாடிக்கிட்டே இருந்தேன்னா எப்பவுமே ஜெயிலுக்குள்ளதான் இருப்ப. ஐயோ மேடம் இப்படி சொல்லிட்டீங்களே. யாருக்கிட்ட? என்னால நீ கெட்ட, உன்னால நான் கெட்டேன். 1 2 3 4 இப்படியாவது கணக்கு பாடத்தை நல்லா படி. மேடம் நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா அவங்க ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டாங்க.
ஆமா மேடம், எங்க மாமியாரும் என் சம்மந்திகாரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வச்சு எல்லா பிரச்சனையும் பண்ணுவாங்க.
இனிமேல் அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாதுமா, நீங்க பயப்படாதீங்க. காலையில இருந்து இவ்வளவு நேரமா ரெண்டு பேரும் ஜெயிலுக்குள்ள தானே இருக்காங்க, அதனால புத்திமதி எல்லாம் வந்திருக்கும்.
இல்ல மேடம், அவங்க எவ்வளவுதான் திருந்தினாலும் என்னால நம்பவே முடியாது.
நம்பிதானே ஆகணும்.
மேடம் பேசாம ஒரு பேப்பர்ல எழுதி வாங்கி கொடுத்துருங்க மேடம்.
என்ன ரேவதி மேடம் சொல்லுவீங்க?
ஆமா மேடம், இவங்க எல்லாரும் இங்க வச்சு நடிக்க தான் செய்வாங்க. ஆனா இவங்களை எல்லாம் நம்பவே முடியாது. நான் எப்படி என்ன ஒரு மாசத்துல வெளிநாட்டுக்கு கிளம்பி போனாலும் போயிருவேன். ஆனா அதுக்கப்புறம் எங்க பெரியம்மாவும் பெரியப்பாவும் பாதுகாப்பா இருக்கணும்ல மேடம்.
அதான் உங்க அண்ணன் இருக்காங்கல்ல வீட்ல.
எங்க அண்ணன் இருப்பாங்க மேடம், இருந்தாலும் எங்க மைனியை நம்ப முடியாதுல்ல. எங்க அண்ணனுக்கும் பாதுகாப்பு வேணும் மேடம்.
ஆமா மேடம், ரேவதி சொல்றது எல்லாம் சரிதான். ரெண்டு பேரும் உங்க முன்னாடி நின்னு நான் திருந்திட்டேன் நான் திருந்திட்டேன்னு சொன்னா கூட இவங்களையெல்லாம் நம்பவே முடியாது மேடம். ரேவதி சொன்ன மாதிரி அவங்க கையால எழுதி வாங்கி கொடுத்துருங்க மேடம். அப்பதான் எனக்கும் நிம்மதி, அவளுக்கும் நிம்மதி.
சரி, அப்ப உங்க நம்பிக்கைக்காக அவங்கள எழுதி கொடுக்கவே சொல்லிடலாம்.
சரிங்க madam.
Shanthi.
Yes madam.
Menaka, Parimalam அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வாங்க.
Okay madam.
ரெண்டு பேரையும் மஞ்சுளா மேடம் கூப்பிட்டாங்க, வாங்க வெளியே. அப்படின்னா எங்களுக்கு விடுதலை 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 விடுதலை. அடச்சி வாயை மூடிட்டு வெளியே வாமா. நீங்க என்ன சொன்னாலும் விடுதலை விடுதலை விடுதலை. உங்க மகன் நல்லா டான்ஸ் ஆடிட்டே கிடக்கட்டும், நீங்க வாங்க பாட்டி வெளியே. வந்து வாச்சிருக்கோ பாரா ரெண்டும். ஏம்மா சும்மா அப்படியே சோகத்துல நிக்காத, வா விடுதலை நமக்கு, வீட்டுக்கு போவோம், பிரியாணி சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவோம். நம்ம ரெண்டு பேரையும் யாராலையும் அசைக்கவே முடியாது. மேனா மினிக்கு வாரா பாரா, ஜெயில இருந்துகிட்டு வரும்போது அப்படியே சிரிச்சுக்கிட்டுல வாரா. மேடம் எங்களை கூப்பிட்டீங்களாமே? கையெழுத்து போடுங்க. Madam my autograph. என்னோட ஆட்டோகிராஃப் வேணுமா மேடம்? மேடம் நானும் எங்க அம்மாவும் செல்லுல இருந்ததுனால செலிபிரிட்டி ஆயிட்டோமோ, அதனால தான் எங்க கிட்ட ஆட்டோகிராஃப் கேக்குறீங்களா? பேச்ச பண்றேன் பேச்ச. இவளையெல்லாம் ஜெயிலுக்குள்ள போட்டதுக்கு பதிலா பழைய வாரியல எடுத்து நல்ல சாணில முக்கி அடி அடி அடிச்சு துவைச்சு எடுத்திருக்கணும். ஆட்டோகிராஃப் தானே மேடம், ஒண்ணு என்ன 10 கூட போட்டு தந்துட்டு போறேன். என்ன மேடம் இப்படி கண்ணத்துல பலார்னு அடிச்சிட்டீங்க? ஆட்டோகிராஃப் போட்டு தாரேன்னு தானே சொன்னேன். அப்பதே இருந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், வாயை திறக்காதேன்னு. இனியும் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசணும்னு வச்சுக்க வாயை பிச்சிருவேன். ஆட்டோகிராஃப் வேணுமாம்ல ஆட்டோகிராஃப், உன் கிராஃபே இல்லாம பண்ணிடுவோம் பாத்துக்க. ரேவதி மேடம் சொல்லும்போது நான் அப்பவே சொன்னேன், இல்ல அவங்க திருந்திருவாங்கன்னு. ஆனா இப்பதானே தெரியுது உன்னை பத்தி. பேத்த எடுத்துறோம் பாத்துக்க. யாருக்கு வேணும் டி உன் ஆட்டோகிராஃப்? நீங்க தானே மேடம் கேட்டீங்க. நான் கையெழுத்து போட சொன்னதே இந்த பேப்பர்ல. என் மாமனார் மாமியார் கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், என் புருஷன் கூட சண்டை போட மாட்டேன், எங்க அம்மா வீட்டுக்கு நான் அடிக்கடி போக மாட்டேன், என் மைனிகாரி கூடயும் நான் சண்டை போட மாட்டேன், என் சம்மந்திகாரி கூட நான் மல்லு கட்ட மாட்டேன், என் குடும்பத்துல உள்ள எல்லாரும் பாதுகாப்பா இருப்பாங்க, அவங்க யாருக்கும் என்னால எந்த பிரச்சனையும் வராதுன்னு எழுதிருக்க முடியும். மேடம் உங்களால எங்க குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை வரும் மேடம்? என் கூறு கட்டவள, என்னாலன்னா என்னால இல்ல, உன்னாலன்னு எழுதிருக்கேன். உன்னால உங்க குடும்பத்துக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் வரக்கூடாது. அப்படி மீறி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்க, அடுத்த நிமிஷமே நீங்க வந்து ஜெயில தான் கிடப்ப. இன்னைக்கு சீக்கிரமா உன்னை வெளியே விட்டுட்டேன். ஆனா இனி ஒரு நேரம் பிரச்சனை பண்ணி நீங்க ஜெயிலுக்குள்ள வந்தான்னு வச்சுக்க, உன் ஆயுசு பூரா இங்கே தான் கிடக்கணும். சொல்லிட்டேன். ஆமா. ஏன் மேடம் என்ன உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா? சாந்தி, இவெல்லாம் வெளியே போய் திருந்த மாட்டா. இவ ரெண்டு பேரையும் பிடிச்சு மறுபடியும் ஜெயிலுக்குள்ளே போடு. ஜெயிலுக்குள்ள போட்டு பூட்டிட்டு சாவி எங்கேயாவது தூரத்துக்கு எரிஞ்சிரு. மேடம் இப்படி எல்லாம் சொல்லாதீங்க மேடம். ஒரு கையெழுத்து என்ன, 10 கையெழுத்து கூட போட்டு தாரேன். ஆமா மேடம், நானும் 10 கையெழுத்து போட்டு தாரேன். எங்க ரெண்டு பேரையும் வெளியே விட்டுருங்க. இனி உங்களால எந்த பிரச்சனையும் வராதுன்னு கையெழுத்து போட்டுட்டு வெளியே கிளம்புங்க. சரிங்க மேடம். எடி மேனகான்னு கையெழுத்து அழகா போட்டுடி, மோனகான்னு எழுதிராத.
சாந்தி மேடம், இதுல ஒரு ஜெராக்ஸ் காப்பி போட்டு ஒன்ன ஸ்டேஷன்ல வைங்க. ஒரிஜினல் ரேவதி மேடம் கையில கொடுத்து அனுப்புங்க. Yes madam. Revathi madam, இப்போ உங்களுக்கு ஓகே தானே? Okay madam. இனி ஒரு சின்ன பிரச்சனைனா கூட உங்களுக்கு தான் மேடம் நான் ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணுவேன். ஓகே ரேவதி, எப்பனாலும் கால் பண்ணி சொல்லுங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. முட்டிக்கு முட்டி தட்டி எடுத்துருதேன். மேடம், நீங்க முழிக்க முழியிலேயே தெரியுது. என்னால நீ கெட்ட, உன்னால நான் கெட்டவிடி. என்னால நீ கெட்ட, உன்னால நான் கெட்டவிடி.
தேவையா இது உங்களுக்கு தேவையா?